என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நாளில நம்ம பார்க்க போகிற தலைப்பு மகிழ்ச்சியாய் எப்பொழுது வாழ முடியும் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில திருப்தியாய் இருக்கும்போது பைபிள்ல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறுல பார்க்கிறோம், போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இன்றைய காலகட்டங்களில நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், உலகத்தாரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு திருப்தியா இருக்கிறது இல்ல, போதும் அப்படிங்கிற மனது யாருக்கும் வருகிறதில்லை. டூ வீலர் வைத்திருக்கிறேன்னா உடனே கார் வாங்கணும், கார் வச்சிருக்கிறேன்னா அதை விட ஹையஸ்டான கார் வாங்கணும், வீடு இல்லை வீடு வாங்கணும், அப்படி என்று சொல்லி நம்முடைய தேவைகள் ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டே போகிறது. திருப்தி இல்லாத வாழ்க்கை. திருப்தி இல்லை என்று சொன்னால் நம்முடைய மகிழ்ச்சியை நாம் இழந்து போயிடுவோம். சகோதர சகோதரிகளை, இதை நினைவில் நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, கடன் இல்லாத வாழ்க்கை. ஒருவேளை கடன் இருக்குமானால் நம்முடைய மனதுல இருக்கிற அந்த மகிழ்ச்சியை எடுத்து போடும். அநேகர் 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 எனக்கு தெரிந்த அநேகரை நான் சொல்ல முடியும், கடன் பிரச்சனை, ஜெபித்து கொள்ளுங்க, இதுக்கு ஒரு நிவாரணமே இல்லை, வாழ்க்கையில ரொம்ப நான் கஷ்டப்படுறேன். அப்போ கடன் உள்ள வாழ்க்கை வாழும்போது நம்ம மகிழ்ச்சியை இழந்து போய்விடுவோம். வேத வசனம் நம்மளுக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்கிறது? உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ கடன் கொடுப்பாய் என்கிற ஆசீர்வாதம் கிறிஸ்தவர்களாகிய நம்மளுக்கு உரியது. ஆனால் இன்றைய காலகட்டங்கள்ல மகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம். எப்படியாக? கடன் வாங்கி. அந்த போதும் என்கிற மனது இல்லாததுனாலதான் கடனை உடனே வாங்கி இதை வாங்கிடணும், ஃப்ரிட்ஜை வாங்கிடணும், வாஷிங் மிஷினை வாங்கிடணும், ஏசியை வாங்கிடணும். இவைகள் எல்லாம் நெசசரி, தேவைதான். நான் தேவை என்று சொல்லவில்லை. ஒரு மனிதனுடைய வருமானம் எவ்வளவாக இருக்கிறது? பத்தாயிரம் ரூபாய் என் வரு என் கணவர் சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் அதற்குள்ளாக குடும்பத்தை நடத்துகிறவர்கள் தான் பெண்கள். ஆசைப்படலாம், ஆசை எல்லாருக்கும் உண்டு. ஆனா அந்த ஆசை தான் கடன் வாங்க வைத்து நம்முடைய மகிழ்ச்சியை இழக்க பண்ணுகிறது. இதை நம்ம இந்த நாளில அதை பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது மிக முக்கியமானது, நம்முடைய மகிழ்ச்சியை இழக்க செய்கிற காரியம் பிறரை மன்னிக்காத சுபாவம். ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான், சபைக்கு வருகிறவர்கள் தான், அபிஷேகம் பெற்றவங்க தான். ஆனா என்னால பிறரை மன்னிக்க முடியலையே, பிறரை குறித்ததான கசப்பு, வெறுப்பு, பொறாமை, எரிச்சல், இவைகள் எல்லாம் நான் ஒருவேளை என்னுடைய மனதிலே நான் வைத்துக் கொள்வேனே ஆனால் என்னுடைய மகிழ்ச்சியை நான் இழந்து விடுவேன். அதற்கு நல்ல உதாரணம் வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்புடைய வாழ்க்கை. எப்படியாக அவருடைய சகோதரர்கள் அவருக்கு தீங்கு செய்தார்கள். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஒருவேளை இந்த கசப்பு வெறுப்பை யோசேப்பு மனதுல வச்சிருந்தாருன்னா அவ்வளோ ஜனங்களுக்கு அதிபதியாக தேவன் உயர்த்தி இருக்க முடியாது. தீங்கு செய்தவர்கள் தான் அவங்களுடைய சைல்டுஹுட்டு, அந்த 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 பருவத்தையே அவர் என்ஜாய் பண்ண முடியாதபடிக்கு இழந்து போனார் குழந்தை பருவத்தை. சகோதரர்கள் செய்த அந்த ஒரு தீங்கு நிமித்தமாக. வெறுக்க வேண்டும் என்று சொன்னால் மிக பெரிய காரணங்கள் யோசேப்புக்கு இருக்கு. ஆனா அவர் சொல்றாரு, மன்னிச்சிட்டாரு. கடைசியா சொல்லுவாங்க சகோதரர்கள் எல்லாம், யோசேப்புனுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் பயந்துடுவாங்க. ஒருவேளை யோசேப்பு வந்து நம்மளை மன்னிச்சிருக்கான், அப்பா இருக்கிறதுனால தான் நம்மளை மன்னிச்சிருக்கான், ஒருவேளை அப்பா இறந்துட்டாங்க, இப்போ அவன் நமக்கு செஞ்சு நான் அவன் நான் நம்ம அவனுக்கு செஞ்ச தீமைக்கு தீமை அவன் செய்துடுவான் என்று சொல்லி பயந்து சொல்லி அனுப்புறாங்க யோசேப்புக்கு, உங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி மன்னிக்க சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி யோசேப்பு மன்னித்துட்டார். சகோதரர்களால நம்ப முடியல. ஒருவேளை மன்னிக்காம கசப்பையும் வெறுப்பையும் வைத்திருந்தார் என்று சொன்னால் தேவன் அந்த நாள்ல யோசேப்பை உயர்த்தி இருக்கவே முடியாது. மகிழ்ச்சியாக இருந்தார். நல்ல ஒரு எகிப்து தேசத்துல ஒரு உயர் பதவியில நல்ல மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருந்தார் யோசேப்பு. இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள காரியம் அதுதான். மகிழ்ச்சியை நம்ம எப்பொழுது இழந்து போவோம்? மகிழ்ச்சியா எப்பொழுது நம்மளால வாழ முடியாது? இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமே ஆனால் கர்த்தர் கொடுக்கிற அந்த மகிழ்ச்சியை நான் இழந்து போகிறவளாக, இழந்து போகிறவனாக நான் இருப்பேன். கர்த்தர் கொடுக்கிற மகிழ்ச்சியோடு நம்ம வாழலாமா? God bless you. Thank you.